என்ன வேலை என்ன? அண்ணே வணக்கம் அண்ணே, ஒரு இளநீ ஒண்ணு கொடுங்க. ஆ.
அப்பா, இவனிருந்து மறைஞ்சு வாழ்றது பெரிய சவாலால இருக்கு. என்ன வெயில் இப்படி கொளுத்துது? நைட்டானா மழை பெய்யுது, பகலானா வெயில் அடிக்குது. ஐயோ, அது என்ன போலீஸ் வண்டி மாதிரி இருக்கு.
அண்ணே எவ்வளோச்சு?
ஓ, கூர்க்காவா?
84ங்களா?
என்னது 84ஆ? இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. 84 84. தலைவரே நீங்களா? நீங்க எங்க தலைவர் எங்க இருக்கீங்க?
மீதி ஒரு அரெஸ்ட் கிரஸ்ட் பண்ணிவிட போறாங்க.
தலைவரே உங்களை எதுக்கு தலைவர் அரெஸ்ட் பண்றாங்க? எங்களதான் தலைவர் அரெஸ்ட் பண்றாங்க. நம்ம தளபதி ஜி கிட்ட பேசிட்டாரு தலைவரே. புசி அவன் தலை கைது பண்ண வேண்டாம் அப்புறம் அவங்க பேசிட்டாங்க தலைவரே. உங்களை கைது பண்றதா போன வாரமே கைது பண்ணிருப்பாங்க தலைவரே போலீஸ். இன்னும் நீங்க தலைவரை எப்படி சுத்த முடியும்? இவ தளபதி பேசிட்டாரு தலைவரே ஜி கிட்ட. புசியை விட்டுருங்க, எங்க முட்டா பையன் 4 பேர் இருப்பாங்க, இந்த டியூட்டு போட்டவன் கருத்து போட்டவன் அவன் தூக்கி கொள்ள வேணா போட்டுவாங்க. புசியை கைது பண்ணாங்க ஜி கிட்ட பேசி டீலிங் பேசிட்டாங்க தலைவரே. அதனால நீங்க பயப்படாதீங்க தலைவரே. ஆனா இப்ப எங்களுக்கு தான் தலைவரே பிரச்சனை. மாவட்ட செயலாளர் கைது பண்ணி அவங்க வீட்டுல போய் பாக்கலாம்னா மாவட்ட செயலாளர் பொண்டாட்டி ஓனா அழுது தலைவரே, என்னால பார்க்க முடியல தலைவரே. அடுத்து நான் தான் டார்கெட் வேற சொன்னாங்க தலைவரே. நானே இப்ப தலைவரா வாழ்ந்துட்டு இருக்கேன் தலைவரே.
நீ ஒண்ணும் கவலைப்படாதவா, நம்ம வெற்றி தலையில இட்டுன்னு வந்து அடுத்த வாரம் ஒரு கூட்டம் போட்டுடலாம், நம்ம ஜெயிச்சிருவோம்.
என்னது திரும்பவும் தளபதியை இன்னும் வர போறீங்க, கூட்டம் நடத்த போறீங்களா?
ஆ? ஆ. ஆ.
அட போனா நீங்களும் உங்க கட்சியும் போகலா.